வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 21/5/2025 புதன்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். மொதல் வீடியோவில் வந்த மாடுகுத எல்லாம் எப்படி என்னங்கிறத தெளிவாக பாருங்கள். பாலுகெல்லாம் ஓரளவுக்கு இந்த காத்தடி காலம்னால கொண்டு போய் எல்லாம் கைப்பக்குவத்துக்கு தான் பால் வரும். சும்மா நம்ம எடுத்தாங்க தான் பண்ண முடியாது. கொண்டு பக்குவம் பார்க்குற ஆள் கொண்டு வளர்த்தனாத்த. இது ஈத்து மாடு தான். நேற்று போட்டிருந்தது 27,000 போட்டிருந்தேன். 26 ரூபாயும் கூட கொடுங்க. மாடு கொஞ்சம் கிராய்க்கான டைம் தான் இப்போ. இந்த ஸ்கூல் திறக்க வரைக்கும் கொஞ்சம் கிராய்க்காக தான் இருக்கும். அப்புறமும் இருக்க நல்ல மாடுக்கு நல்ல விலை தான் இருக்குமுங்க. இது பால் 3 லிட்டர் தாராளமாக வரும். நல்ல சொரப்பு. நான் ஒரு நாளைக்கு பார்த்துட்டு போகலாம்னு தான் நேற்று கொஞ்சம் தேங்குன்னு நேற்றெல்லாம் நிறைய கேட்டாங்க. ஆனால் விலை வந்து கொஞ்சம் எச்சு மிச்சின்னு இருக்கனால தான் விட்டுட்டேன். சரி இன்றைக்கி போட்டுக்கலாம்னு இன்றைக்கி தர்றேன். 26 ரூபா கொடுங்க. ஃபஸ்ட்டு மாடு செனை வந்து உறுதி கிடையாது. இளஞ்சனை இருந்தால் உங்களோட மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அடுத்து கண்ணு மாடு. இந்த கண்ணுக்கு ஒரே சுழித மின்னுக்கு தள்ளிக்குதுங்க. கண்ணு கெடேரிக்கன்னு பச்சை கண்ணு, ஒரு வாரத்தை கண்ணு தான் இருந்தால் ஒரு 5 நாள் 20 நாளைக்கு உள்ளதானுங்க இருக்கு கண்ணு. ஒரு வாரத்துக்கு கண்ணு அன்னைக்கில் இப்போ ஒரு 5 நாள் அந்த மாதிரி இருக்கு. மாடு இது நல்லா நெட்டுருக்குதுங்க. கறவை 3.5 3 உறுதியாக வரும். அதுக்கு மேலே பக்குவம் பண்ண போனால் ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி போட்டு எல்லாம் பக்குவம் பண்ண போனால் மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க. நல்ல முறையாக கறக்கு. ஒன்று பல்லெல்லாம் நல்லா கெடேரி கோப்பு தானுங்க. கெடேரிக்கனோட தர்றேன். கொண்டு போய் தாராளமாக கறக்கு. மாடுக்கு எந்த சுழியுமே இல்லை. கண்ணுக்குட்டிக்கு ஒரே சுழி தான் மின்னு தள்ளிக்குது. சுழியை பற்றி நான் ஏன் சொல்கிறேங்கன்னா, நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு இதெல்லாம் மொதல் வந்து புள்ளி புள்ளியாக வந்து எல்லாம் மறைஞ்சு காஞ்சது. இது நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு ஒருத்தர் பார்த்து கண்டுபிடிச்சி அடே நம்ம சொல்லலையேன்னு நினைக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்கிறது. நீங்களாம் நல்லா இருக்கலாம். கொண்டு போய் பட்டி வெறி பால் பானை உங்க எல்லாம் சூதாம இல்லாமல் கடந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மூணாவது மொட்டை. இந்த மொட்டை நிறைய கூப்பிட்ருப்பீங்க. கறவை 6 6 12 லிட்டருக்கு சொன்னேன். இப்போ தீனி தண்ணி எல்லாம் கொஞ்சம் பக்குவமாக எடுக்காதனால பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 3 தான் வருது. ஆனால் பக்குவம் பண்ண பண்ண பால் கண்டிப்பாக கூடும். இந்த கண்ணு மாடு விலை சொல்லாம விட்டேன். 29 ரூபா கொடுங்க கண்ணு மாடு. அது இப்போ விலை சொல்லாம வந்துட்டீங்க. காற்றுனால வாய்ஸ் கொடுக்கல. இந்த மொட்டை மாடும் கொண்டிக்காரங்க தாராளமாக. இது ஒரு 29 ரூபா இதுவும் கொடுங்க. பால் கண்டிப்பாக ஒரு 5 5 எதிர்பார்க்கலாம். ஒரு வாரம் ஆகு. பார்த்தா இறக்குனதுனால உங்களுக்கு வயிறில் உடம்பு நடக்குது. பக்குவம் பண்ண பண்ண பால் நல்லா கூடு. கொண்டு இதே தாராளமாக கறங்க. நல்ல தெளிவான மொட்டை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.